ஹாய் புவஸ், மீண்டும் மோதிக்கொள்ளும் அருண் முத்து, கோபத்தில் சீதா எடுத்த முடிவாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ப்ரொமோஷன் வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சிறகடிக்க ஆசையில் இன்று முத்து மற்றும் செல்வம் கார் செட்டில் பேசிக்கொண்டு இருக்கின்றனராம். அப்போது செல்வம், நீ பேசாம இரு, கொஞ்ச நாள் கழித்து அவங்க ரெண்டு பேரும் ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க, உனக்கு செலவு மிச்சம்தானே என்கிறாராம். பின்னர் தான் சிறிது நேரத்தில் அந்த இடத்தில் டிராபிக் அதிகமாகி விடுகிறதாம். எல்லோரும் காரை நகரச் சொல்ல பைக் போனால்தான் கிளம்புகிறார்கள் என்றாராம். பின்பு அவர் வரும் சீதா காருக்கு பின்னால் இருந்து அருணிடம் கை எடுத்துச் சொல்ல அவரும் பின்னால் நகர்ந்து விடுகிறாராம். முத்து காரை எடுத்து நகர்ந்து சென்ற பெருமையாகத்தான் பிடிவாதமாக நின்றதால் அவர் பைக்கை எடுத்து சென்றார்கள் என சீதாவிடம் கூறுகிறாராம். சீதா அமைதியாக இருக்க அவரை பார்த்து கொண்டு நிற்கிறாராம். அருண் முத்து மீனாவை வா என கூறி காரில் அழைத்துச் செல்கிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் அவர் ஒப்புக்கொண்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடனே கல்யாணத்துக்கு சம்மதம் என்கிறாராம். மீனா என்ன சொல்வது என தெரியாமல் அமைதியாக நிற்கிறாராம். வீட்டிற்குள் இருக்கும் சீதாவை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாராம். விஜயனாவிடம் டான்ஸ் கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கும்போதுதான் காதலுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமாக பேசு அவரை பார்வதி கோபமாக பார்க்கிறாராம். பின்னால் அவர்கள் கிளம்பியதும் பார்வதி மற்றும் விஜயா பேசிக்கொண்டு இருக்கின்றனராம். விஜயா தனக்கு ரோஹிணி வாங்கி கொடுத்த செயினை காட்டுகிறாளாம். நான் இனிமே கோபத்தை குறைத்து கொள்ளப் போவதில்லை, அப்போதுதான் எனக்கு பணம் நகையா வாங்கிட்டு வருவா என்கிறார் விஜயா. சிந்தாமணி அப்போ வர அவர் தனக்கு பிறந்தநாள் என அழைக்கிறாராம். அடுத்த நாள் தான் அவர் அருணை நேரில் சந்தித்து எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் என்றால் எங்க மாமாவோட சம்மதம் வேண்டும் என்றும் நாம் அப்பதான் நம்ம வாழ போறோமோ என அருண் கேட்க அது கல்யாணத்துக்கு அப்புறம்தானே என்கிறாராம். சீதா எனக்கு என்னுடைய குடும்பம் தான் முக்கியம், அவர்கள் சம்மதம் இருந்தால் மட்டுமே கல்யாணத்துக்கு நான் சம்மதிப்பேன் என்று திட்டவட்டமாக அவரிடம் கூறியுள்ளாராம். இதனைத் தொடர்ந்தான் அவர் கல்யாணம் எப்படி நடக்கப் போகுது என்றுதான் அடுத்த கதைக்களம் உருவாகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.